டியர் வியூவர்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் புதிதாக வெளியிடப்பட்டுள்ள OMR answer sheet specimen copy தாங்க இது. ஸோ இதில் பழைய OMR answer ஷீட்டை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து புது மாற்றங்கள் எடுத்துன்னு வந்திருக்கிறாங்க. அது முக்கியமாக என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஏபிசிடி வந்து எவ்வளோ தூரம் ஆன்சர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றது வந்து கால்குலேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது உண்மையிலே வந்து 10th குவாலிஃபிகேஷன்லேருந்து பிஜி குவாலிஃபிகேஷன் வரைக்கும் எல்லாருக்குமே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதாவது வந்துன்னா இதில் மூணு காலம் இருக்கும். அந்த மூணு காலத்துலேயும் வந்து எத்தனை ஏ இருக்குது, எத்தனை பி இருக்குது, எத்தனை சி இருக்குது, எத்தனை டிஇ, இது எல்லாத்தையும் வந்து கூட்டி போடணும். அதுக்கப்புறம் ஓவராலாக கூட்டி எத்தனை ஏ ஆன்சர் பண்ணியிருக்கிறோம், பி, அது மாதிரி வந்து எல்லாத்தையும் டேலி பண்ணுற மாதிரி ரொம்ப சிக்கலாக இருந்தது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கொஷின் கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் வந்து 200 கேள்விக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து OMR வந்து ஷேடோ பண்ணிட்டீங்களா அப்படின்றது வந்து கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆம், இல்லை அப்படின்ற மாதிரி பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா எத்தனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணலை அப்படின்றத வந்து நம்ம மென்ஷன் பண்ணணும். இவ்வளோதாங்க. ரொம்ப வந்து எளிமையாக்கிட்டாங்க. ஒருவேளை வந்து நீங்கள் தம் இம்ப்ரெஷன் வந்து வைக்கலை அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0.5 மார்க் வந்து குறைச்சிருவாங்க. ஆனால் இதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் இன்விஜிலேஷன் பார்க்குறாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்கக்கிட்ட அந்த தேர்வு கட்டுப்பாட்டாளர்னு சொல்கிறோம், அவங்கக்கிட்ட ரெண்டு இது கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் சிக்னேச்சர் வந்து போட்டிருக்காங்களா அப்படின்றத வந்து கண்டிப்பாக கேட்குறாங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேண்டிடேட்டு லெஃப்ட் தம்பு இம்ப்ரெஷன் வந்து வச்சிருக்காங்களா அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்குறாங்க. ஸோ அப்போ அவங்க அதிலேயே அவங்க செக் பண்ணி ஆன்சர் பண்ணிவிடுவாங்க. அதனால் வந்து அந்த 0.5 வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் மார்க் போகிறதுக்கு வாய்ப்பே குறைவு தான். ஸோ வந்து இந்த OMR format ஷீட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது வந்து நிச்சயமாக வந்து உங்களோட பதில் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஸோ வந்து உண்மையிலே வந்து இந்த OMR format வந்து ரொம்ப எளிமையாக்கப்பட்டுள்ளதுன்றது வந்து என்னோட கருத்து. நீங்களும் உங்களோட கருத்தை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.